Sengottaiyan இன் கட்சி பொறுப்புகளை பறித்து EPS ஆக்ஷனில் இறங்கிய நிலையில் sengottaiyan டெல்லி சென்று பாஜக தலைவர்களை சந்திக்கவிருப்பதாக பேச்சு அடிபடுகிறது. அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட சசிகலா, தினகரன், OPSஐ மீண்டும் கட்சிக்குள் சேர்க்க வேண்டும் என போர்க்கொடி தூக்கியுள்ளார் முன்னாள் அமைச்சர் sengottaiyan.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்களை ஒருங்கிணைக்க 10 நாட்களில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த மனநிலையில் உள்ளவர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒருங்கிணைக்கும் பணியில் ஈடுபடுவோம் என கெடு விதித்தார். அவரது கருத்துக்கு சசிகலா, OPS, Nainar Nagendran உள்ளிட்டோர் வரவேற்பு தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் மூத்த நிர்வாகிகள் KP Munusamy, SP Velumani, Thangamani, Dindigul Srinivasan, Natham Viswanathan உள்ளிட்டோருடன் AIADMK பொதுச் செயலாளர் EPS திண்டுக்கல்லில் அவசர ஆலோசனை நடத்தினார். அதன் பிறகு Sengottaiyan இன் கட்சி பதவிகளை பறித்து EPS நடவடிக்கை எடுத்தார். கழக அமைப்பு செயலாளர் மற்றும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பிலிருந்து sengottaiyan நீக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியானது. அதோடு சேர்த்து அவரது ஆதரவாளர்கள் 7 பேரின் பதவிகளும் பறிக்கப்பட்டன. அதேபோல் Sengottaiyan உக்கு ஆதரவாக ஈரோடு மாவட்டத்தில் உள்ள ஆயிரக்கணக்கானோர் கட்சியில் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்தனர். இந்த பரபரப்பான சூழலுக்கு மத்தியில் sengottaiyan டெல்லி செல்லவிருப்பதாக தெரிகிறது. பாஜக தலைவர்களை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாக சொல்கின்றனர். ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த சமயத்தில் sengottaiyan தனியாக சென்று மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசியது EPSக்கு அதிருப்தியை கொடுத்தது. தற்போது sengottaiyan தலைமைக்கு எதிராகவே குரல் கொடுத்துள்ள நிலையில் நிலைமையை சரிக்கட்ட பாஜக தலைமை அவரை டெல்லி அழைத்திருப்பதாக சொல்கின்றனர். அதேபோல் இந்த சந்திப்புக்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது தொடர்பாக sengottaiyan முடிவெடுக்கவிருக்கிறாராம். இந்த நிலையில் கோவை விமான நிலையத்திற்கு வந்த Sengottaiyan இடம் டெல்லி பயணம் பற்றி கேள்வி எழுப்பப்பட்ட போது ஹரித்வார் சென்று ராமரை தரிசிப்பதற்காக கிளம்புவதாக தெரிவித்துள்ளார். மேலும் தனக்கு நிறைய பேர் ஆதரவாக நிற்பதாகவும் அதிமுகவினர் ஒன்றிணைய வேண்டும், கட்சி வளர வேண்டும் என்றும் மீண்டும் பேசியுள்ளார். இருந்தாலும் இந்த பயணத்தின் போது அவர் பாஜக மூத்த தலைவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே சொல்கின்றனர்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.